நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and Radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
ஆசீர்வாத நேரம், குடும்ப ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். உங்கள் வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்களா பாருங்க. டிவிக்கு முன்னால் உங்களுடைய ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டாங்களா? பெரியவங்க, குட்டி பிள்ளைகள், பெரியவங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க. உங்கள் குடும்ப ஆசீர்வாதமாக இருக்கத்தானே நாங்களும் ஜெபிக்கிறோம். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நாங்கள் எவ்வளோ பிரயாசம் எடுக்கிறோம். அப்போ நீங்களும் அதுக்கு பிரயாசம் எடுத்து உங்களை அர்ப்பணிக்கும் போது தானே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதனால் நீங்கள் குடும்பமாக நீங்கள் ஜெபிக்கணும். இன்றைக்கு மாத்திரம் இல்லை, எல்லா நாளும் ஜெபிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் மாத்திரம் உங்களோட சேர்ந்து நாங்களும் பாட்டு பாடி துதிப்போம். இயேசு விடுவிக்கிறார் குடும்பம் தெரியுமா? நிறைய குடும்பங்கள் சேர்ந்த ஒரு பெரிய குடும்பம் தான் எங்கள் இயேசு விடுவிக்கிறார் குடும்பம். இந்த குடும்பத்தில் நிறைய பெரியவங்க இருக்காங்க, குட்டி பிள்ளைகள் இருக்காங்க, வாலி பிள்ளைகள் இருக்காங்க, தம்பிமார் இருக்காங்க. அதெல்லாம் அதனால தான் விதவிதமாக அவங்ககிட்ட வந்து பாட்டு பாடுறாங்கல்ல.
இன்னைக்கு ஒரு குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க. நம்ம ஊழியத்தில் குடும்பமாக ஊழியம் செய்கிற அருமையான பிள்ளைகள், அவங்க ஃபேமிலியாக வந்திருக்கிறாங்க. அவங்க கூட பக்கத்து வீட்டு குட்டி பிள்ளைகள் ரெண்டு, இவங்களும் இயேசுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் தான். அவங்க பாட்டு பாடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஜாலி டைமில் அதிலெல்லாம். அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து பாடவருக்கு வந்திருக்கிறாங்க. சேர்ந்து பாடுவோம். அவங்க வீட்டில் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்களா பாருங்கள். சேர்ந்து பாட போகிற முதலாவது என்ன பாட்டு பாடுவலாம் தெரியுமா அவங்களுக்கு? இயேசுவையே துதிசை. நீ மன இயேசுவை துதிக்கணும்ல. எல்லாரும் சேர்ந்து தெரிந்த பாடல் தான், எல்லாம் சேர்ந்து பாடலாமா? பாடுவோம்.
இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. கிறிஸ்தேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. கிறிஸ்தேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. கிறிஸ்தேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. கிறிஸ்தேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. நாதனே கிருபை கூர், வேதனே சிறுமை தீர். நாதனே கிருபை கூர், வேதனே சிறுமை தீர். அதிநலமிகு உனதிரு திருவடி அருளே நம்பி வந்தேனே. அதிநலமிகு உனதிரு திருவடி அருளே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் சரணம் சரணமையா, நான் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் சரணம் சரணமையா, நான் நம்பி வந்தேனே.
இயேசுவை நம்பி நம்ம வாழுகிறோம். நம்முடைய நம்பிக்கையே அவர்தான். ஆண்டவர் உம்மை நம்பி நாங்கள் வாழுகிறோம், உம்முடைய பாதப்படியில் வந்திருக்கிறோம். நீ பாடும்போதே நம்முடைய உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை உண்டாகும். ஆண்டவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்னொரு பாட்டு பாடலாமா? காலையும் மாலையும் எவ்வேளை, அதானே? காலையும் மாலையும் எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையில் மட்டும் இல்லை, எல்லா நேரமும் அவரை துதித்த பாடணும். உங்களுடைய இருதயத்திலிருந்து துதித்த பாடுகிற அந்த பாடல் சத்தம் வந்துக்கிட்டே இருந்தா எப்பவுமே நீங்க தெய்வ பிரசன்னத்தை உணர முடியும். பாடுவோமா? எல்லாம் சேர்ந்து கரந்தட்டி பாடலாம்.
காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவே. அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.
பாட்டு நல்லா இருக்குதா? காலையும் மாலையும் எவ்வேளையும். இந்த சாராள் நவரோஜி அம்மா எழுதின அருமையான பாடல் இது. இந்த பாடல் நான் வாரத்தில் 5 நாளாவது என்னுடைய தனி ஜெபத்தில் பாடிடுவேன். ரொம்ப ஒவ்வொரு ஸ்டான்ஸாகவும் அவ்வளவு அருமையாக இருக்கும். பாடும்போதே நமக்குள்ள ஆவியில் ஒரு புது பலன் உண்டாகும். எனக்கு எதிராய் ஒரு பாளையம் இறங்கினாலும் நான் பயப்படேன். அந்த மாதிரி அந்த வரிகளெல்லாம் நம்மளை அப்படியே உயிர்ப்பிக்கும். நல்ல ஒரு அருமையான பாடல். எந்தன் முகத்தை தேடுங்கள் என்றீரே, உம்முடைய முகத்தை தேடுவேன். கூப்பிடும் என் சத்தம் கேட்டு எனக்கு பதில் தருவீரே. ரொம்ப அருமையான கருத்தான பாடல். நான் தனி ஜெபத்தில் அடிக்கடி இந்த பாடலை பாடுவேன். நான் சொல்ல வாரத்தில் 5 நாளாவது நான் பாடிடுவேன். இந்த பாடல் வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்க, நம்மளை உயிர்ப்பிக்கும். பாடல் மூலமாக ஆண்டவர் நம்மை சந்திக்கிறார். அதனால தான் ஆண்டவரை துதித்து பாடணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாடணும், ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு சாட்சியை பார்க்க போறீங்க. ஒரு பாடல் மூலம் இந்த ஆத்மா சந்திக்கப்பட்டிருக்கிறாரு. பாடல் மூலம் அவர் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சாட்சியை நீங்கள் முதல்ல பாருங்க. அதன் பிறகு உங்களோட நான் தொடர்ந்து பேச போகிறேன். கவனமாக பாருங்க. இந்த சாட்சி மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுவார்.
என்னுடைய பேர் ஆனந்த்குமார். நாங்கள் சென்னையில் ஓல்டு பல்லாவரத்தில் வசிக்கிறோம். எனக்கு 2008 திருமணம் ஆச்சு. ஒரு பையன் இருக்கிறான். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃபெசிலிட்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இயேசு அறியாத குடும்பத்தை சேர்ந்தவன். என்னுடைய பக்தி ரொம்ப தீவிரமாக இருந்தது. அப்போது நான் போகாத கோயில் கிடையாது, வழிபடாத சாமியெல்லாம் கிடையாது.
ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. எல்லாம் அவங்க பைக்கில் கூட அந்த சாமியோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தான் அவங்க இது பண்ணுவாங்க. தெய்வ வழிபாடு அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க.
ஆனால் என்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா நல்லா இயேசு அறிஞ்சு ரட்சிக்கப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்தாங்க. நான் என்ன நினச்சேன், எப்படியாவது வந்து அவங்கள நம்ம இதுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இது பண்ணோம். ஒரு நாள் என் மனைவி என்கிட்ட வந்து, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்குங்க, வேதம் படிங்க, சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு ஒரு நாள் என்கிட்ட சொன்னது கிடையாது. ஆனால் அவங்களோட தனி ஜெபத்தில் வந்து எனக்காக அவங்க அநேக நாட்கள் அழுது ஜெபிச்ச காரியம் எனக்கு புரியுது. இந்த மாதிரி ஜெபிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி, நமக்காக இவ்வளோ அழுது அழுது ஜெபிச்சுட்டு இருக்காங்களே, அப்படி சர்ச்சில் என்ன தான் சொல்கிறாங்க, நம்மளை யாரும் மாற்றிட முடியாது, நம்ம தான் திடமாக தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். ஆனால் நான் சர்ச்சுக்கு போனால் அவங்களுக்கு தெரியாது. நான் அந்த சர்ச்சில் கடைசியே ரோல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஒரு ஆராதனை வேளையில் கர்த்தருடைய அது ஒரு பாடல், என்னை மறவா இயேசுநாதா, அந்த பாடல் மூலமாக என் கணவர் தொடப்பட்டார்.
அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னை அறியாமலே பார்த்தீங்கன்னா என் கண்ணில் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் நம்ம அழுவுறோம்? நமக்கு வந்து அழுகுற மாதிரி இந்த எதுவுமே எந்த விஷயமே நடக்கலையே இங்கே, எதுக்காக நம்ம அழுவுறோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்போது ஆண்டவர் வந்து என்னை தொட்டு என்னோட பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த நொடியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கும் நான் என்னுடைய எல்லா பக்தி வைராகியமான காரியங்களும் விட்டுட்டேன். அன்னிருந்து என்னுடைய சொந்த ரட்சகராக ஆண்டவனை ஏற்றுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து ப்ளஸ் தான். சாதாரண ஒரு எலக்ட்ரிஷனாக வந்து என்னுடைய லைஃப் ஆரம்பித்தேன். வெறும் 4000 ரூபாய் சம்பளத்தில் ஆரம்பித்தேன். எனக்கு கல்யாணம் ஆகும்போது வெறும் 4000 ரூபாய் தான் சம்பளம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு ஃபெசிலிட்டி மேனேஜர் அளவுக்கு என்னை உயர்த்தி வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டவரோட கிருபை. என் மனைவியோட கண்ணீரோட ஜபத்தை தான் ஆண்டவர் கேட்டு என்ன தன்னுடைய சொந்த பிள்ளையை ஆண்டவர் ஏற்றுக்கிட்டார்.
எங்களுக்கு திருமணமாகி 13 வருஷத்தில் இது வரைக்கும் எங்களுக்குள்ள ஒரு பிரிவினையோ சண்டையோ வந்ததே கிடையாது. சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும். ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் அது தாங்கும். திரும்ப நானே போயிட்டு சம்டைம்ஸ் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவேன். அவங்க தவறு செஞ்சாங்கன்னா உடனே என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க.
அதாவது எதாவது டிமாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால், இதுவரையும் கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆகுது, எனக்கு இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் கேட்டது கிடையாது. ஆனால் அவங்க மனசில் என்ன இருக்குதோ அதை வந்து ஆண்டவர் பார்த்துட்டு அதை அந்த காரியங்கள் வாய்க்க பண்ணிருக்கிறார். அதை அவங்க சொல்லுவாங்க, ஏங்க இதை நான் நினச்சேங்க, இதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஏங்க இது நான் எதிர்பார்த்தேங்க, நீங்கள் வாங்கிட்டு வருவீங்கன்னு. அது மாதிரி நடந்திருக்குது.
அவங்களோட பாசத்துக்கு அளவே. ஏன்னா எனக்கு வந்து கையெல்லாம் கொஞ்சம் சரியில்லாதனால என்னை குளிக்க ஊத்துறதுலேருந்து, எனக்கு ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து, எனக்கு ஆலயத்துக்கு ரெடி பண்ணுறதுலேருந்து, சமையல்லேருந்து எல்லா உதவிகளும் என் கணவர் தான் எனக்கு செய்வாங்க. அந்த அளவுக்கு என்னை கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. நான் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே எல்லா வேலைகளுமே நான் முடிச்சிருவேன். என் கணவரோட உதவியோட கூட நான் எல்லா வேலையுமே நான் முடிச்சிருவேன்.
jebikalamvaanga நிகழ்ச்சியின் மூலமாக பார்த்தீங்கன்னாக்கும் எங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வந்திருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கும்போது எங்களுக்கு வந்து உலக அளவில் என்ன நடக்குது, தேசத்தில் என்ன நடக்குது, இந்த காரியங்கள்லாம் வந்து அந்த jebikalamvaanga நிகழ்ச்சிகள் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை ஆகாரத்துக்கு எவ்வளோ ஜனங்க இந்த தேசத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிய வந்தது. அவங்களுக்காக நாங்கள் வந்து ஜெபம் பண்ணோம். அதனால் எங்களுடைய வருமானத்தில் வந்து ஒரு பகுதி ஒதுக்கி வச்சுட்டு சபை மூலமாக அந்த காணிக்கையை கொடுத்து நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம். அதான் மறுபடியும் சொல்கிறேன், அத்தியாவசியமான செலவுகள் தவிர அனாவசியமான செலவுகள் எங்கள் குடும்பத்தில் இருக்காது. வெளியே கூட பார்த்தா கூட சொல்லுவாங்க, வேணா கஞ்ச மாதிரி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பணம் எங்கே போகுது, யாருக்கு உதவியாக இருக்கிறது கர்த்தர் மாத்திரமே அறிவார்.
அவங்க சம்பளம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொண்டு வந்து என் கையில் கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் அதை பிடிச்சு நாங்கள் முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம். ஜெபிச்சுட்டு தசம பாகத்தை முதல்ல எடுப்போம். தசம பாகம் எடுக்காமல் அதில் ஒரு ரூபா கூட நாங்கள் செலவிட மாட்டோம். தேவனுக்குரியதை அதுக்கு முதலிடம் கொடுத்து எடுத்து வச்சுட்டு தான் எங்கள் குடும்ப காரியங்களுக்கான செலவுகளெல்லாம் நாங்கள் செய்ய ஆரம்பிப்போம். எங்கள் வீட்டில் ஒரு நாளும் நாங்கள் குடும்ப ஜெபத்தை நிறுத்தினதே கிடையாது. எப்போதுமே இரவு 7 to 8 எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் இருக்கும். அந்த டைமில் யாருமே எங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. எந்த இது எல்லாருக்குமே தெரியும் அந்த நேரம் வந்து எங்களோட குடும்ப ஜெபம்னு சொல்லிட்டு. ஒரு நாளுமே எந்த சூழ்நிலை ஒரு ஃபங்க்ஷன்னா கூட குடும்ப ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் அந்த ஃபங்க்ஷனை அவாய்ட் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபத்தை இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணதே கிடையாது.
எங்களுடைய குடும்பம் சந்தோஷமான, மகிழ்ச்சியான, சமாதானமான குடும்பமாக இருப்பதற்கு ஒரே காரணம், எங்கள் வீட்டில் பேச்சை விட ஜெபந்தான் அதிகமாக இருக்கும். எதை பேசினாலுமே அந்த பைபிளை பற்றியோ தேவனுடைய காரியங்களை பற்றி மட்டுமே பேசும். இதுதான் எங்களோட வாழ்க்கையினுடைய சக்ஸஸ்னே சொல்லலாம். அந்த ஜெபந்தான் எங்களை ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை, சமாதானமான குடும்பத்தை, அன்பான குடும்பத்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு வழிவாசலை கொடுத்தது.
சாட்சி பார்த்தீங்களா? எவ்வளோ அற்புதமான ஒரு ஆண்டவர். ஒரு சகோதரனை, இயேசுவை வெறுத்த ஒரு சகோதரனை ஆண்டவர் எப்படி சந்திக்கிறார் என்று பாருங்க. ஒரு பாடல் வழியாக சந்தித்து ரட்சித்து இன்னைக்கு சாட்சியா மாற்றி இருக்கிறார். எதனால் அந்த பாடல் வழியா எப்படி சந்தித்தார்? அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவருடைய மனைவியினுடைய ஜெபம். அவங்க மனைவி கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களே, அதுல என்ன இருக்குது பாத்துருவோன்னு சொல்லி தான் அவர் போனாரு. அப்போ உங்களுடைய கண்ணீரின் ஜெபம் உங்க வீட்டுக்குள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதமான மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் இந்த குடும்ப ஜெபம் ரொம்ப அவசியம் என்று நாம் இந்த குடும்ப ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்தி உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன். பாருங்க, தினமும் ஜெபிக்க முடியாத, வாரத்தில் ஒரு நாள் தான் நான் வந்து உங்களோட ஜெபிக்க முடியும். அதனால வாரத்தில் ஒரு நாள். ஆனால் எல்லா நாளும் நீங்கள் ஜெபிக்கணும். எதுக்கு இது ரொம்ப அவசியம்னா, 2003ஆம் ஆண்டுல குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டம், ஃபேமிலி பிளெஸிங் ப்ரேயர் பார்ட்னர் என்ற ஒரு திட்டத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும், ஒரு குடும்பத்துக்கு எப்படி ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்லி அதெல்லாம் வைத்து நாங்கள் ஜெபம் செய்கிறோம். ஏன் இது செய்யணும் அப்படின்னா, அந்த நாட்களில் நான் தேவ சமூகத்தில் தனித்து சில நாள் காத்திருந்து ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னார், மகனே, குடும்பங்கள் மீது கவனம் செலுத்தி குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணு. சாத்தான் குடும்பங்களுக்கு விரோதமாக பலமாய் கிரியை செய்கிறான். அதனால குடும்பங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும், குடும்ப சமாதானம் காத்து கொள்ளப்படணும். அதுக்காக ஜெபிக்கணும்னு பேசி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்படி குடும்பங்களை பிளஸ் பண்ணி ஜெபிக்கும் போதுதான் இந்த திட்டத்தை ஆண்டவர் கொடுத்தார். நான் குடும்பங்களை பாதுகாக்கவும் அவங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். முதல்ல கொள்ள நோய், தீமைகள், மனுஷருடைய பொறாமைகள், பிசாசின் கிரியைகள் இந்த குடும்பத்தை தாக்காதபடி வேலி அடைத்து யோபுவை காத்து கொண்டதை போல காத்து கொள்ளுவேன். ரெண்டாவது, உங்களுடைய அரண்மனைக்குள்ளே சமாதானமும் அலங்கத்துக்குள்ளே சுகமும் உண்டாயிருக்கும். வீட்டுக்குள்ளே சமாதானமும் சுகமும் ஆரோக்கியமும் இருக்கணும். நான் அந்த ஆசீர்வாதத்தை குடும்பங்களுக்கு கொடுத்து வியாதி இல்லாமல், வியாதிக்கான செலவு இல்லாமல் அவங்கள ஆசீர்வாதமாக பாதுகாத்து நடத்தணும். அதுக்கு ஜெபிக்கணும்.
மூன்றாவது, நான் ஆபிரகாமை சகல காரியத்தில் ஆசீர்வதித்தேன். என் பிள்ளைகள் அங்கே படிக்கிற பிள்ளைகளை படிப்பில் ஆசீர்வதிக்கணும், வியாபாரத்தை ஆசீர்வதிக்கணும், வேலையில் ஆசீர்வதிக்கணும், அவனுடைய திருமண காரியத்தை நடத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு குழந்தை செல்வத்தை அருளணும், ஒரு கடன் இல்லாத ஆசீர்வாதமான வாழ்க்கையை தரணும். இப்படி என் பிள்ளைகளை, குடும்பங்களை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஆனால் அதற்கு அவங்களும் குடும்பமாக ஜெபிக்கணும். அப்போதான் என் பிரசன்னம் எப்போது அந்த வீட்டில் இருக்கோ அவங்கள ஆசீர்வதிக்க முடியும். நீ மட்டும் ஜெபிச்சா போதாது என்று சொல்லி தான் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தா. இதில் உள்ளவங்களுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், யார் இந்த திட்டத்தில் இணைத்து ஜெபிப்பது? அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, காணிக்கையும் கிடையாது. இலவசமாக இந்த திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னது ஒரே ஒரு கண்டிஷன், உங்கள் வீட்டில் குடும்பமாக ஜெபிக்கணும். இது கஷ்டமா? உங்களுக்கு ஆண்டவர் காசு கேட்டாரா, பணம் கேட்டாரா, நாலு மாடிக்கு வா நடந்து வா போன்னு சொன்னாரா? உங்கள் வீட்டில் கூடி தினம் ஜெபம் பண்ணுங்க. ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். ஃபேமிலியாக உட்காருங்க, 2 பாட்டு பாடுங்க, ஒரு அதிகாரத்தை ஆளுக்கு 5 வசனமாக வாசிங்க, ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க. தினம் ஒரு 20 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அந்த ஜெபம் ஒரு 5 நிமிஷம் கருத்தாக ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் தெருவில் இருக்கவங்க, கிராமத்தில் உள்ளவங்க, உங்களுடைய பட்டணத்தில் உள்ளவங்க எல்லாருடைய ரட்சிப்பு, சபை, நம்முடைய தேசம் ஆளுகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஜெபிச்சுட்டு கடைசியில் உங்களுடைய ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணி முடிங்க. உங்களுடைய ஜெப குறிப்புகளை வைத்து என்னென்ன தேவைன்னு ஜெபிங்க. தான் சொல்லி கொடுத்து நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படுறாங்கல்ல. நீங்கள் இந்த திட்டத்தில் சேர விரும்புகிறீங்களா? இதுவரை சேரலையா? நீங்கள் சேர விரும்பினா எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு ஒரு ஃபோன் நம்பர் அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், 9842735305 அல்லது 04639353333. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த ஃபார்ம் அனுப்பி வைப்பாங்க. அல்லது partner@jesusredeems.org இதுக்கு தொடர்பு கொண்டா உங்களுக்கு இந்த மாதிரி கவர் அனுப்புவாங்க. ஒரு ஒயிட் கவரில் இதுக்குள்ள 3 காரியம் இருக்கிற இந்த கவருக்குள்ளே வச்சு அனுப்புவாங்க. ஒன்று என்னன்னா, இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபம், இந்த திட்டத்தை குறித்த விவரம், நீங்கள் எப்படி இதுக்காக ஜெபிக்கணுன்றதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதை வைத்து ஃபேமிலி பிரேயரில் எப்படி ஜெபிக்கணும் எல்லாமே இருக்கிறது. ரெண்டாவது ஒரு ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர், நீங்கள் இல்லை பார்ட்னர், அப்போ நீங்கள் ஃபில்லப் பண்ணி இல்லை உங்களுடைய ஃபேமிலி விவரங்கள் கேட்டிருப்போம். பிள்ளைகள்னால் என்ன படிக்கிறாங்க இல்லை விவரம் கையெழுத்திட்டு பின்னால் உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ, ஒரு குடும்பமாக ஃபோட்டோ எடுத்து ஒட்டி ஜெப குறிப்பு, முக்கியமான சில ஜெப குறிப்பு இருந்தால் அதை நிரப்பி எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும். இதை அனுப்பி வைக்கிறதுக்கு ஒரு கவர் மூணாவது உள்ள இருக்கு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும்.
இந்த கவருக்குள்ளே இந்த கார்டை வச்சு நீங்கள் அனுப்பிடலாம். இந்த ரெண்டாக மடிச்சிருக்குல்ல, இதுக்கு மேலே மடிக்கக்கூடாது. இதை அப்படியே உள்ளே வச்சிடலாம். அந்த கவருக்குள்ளே வச்சு ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பணும். அதுக்காக 5 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பிட்டீங்கன்னா எங்கிட்ட வந்து கிடச்சிரும். இது கிடைச்ச உடனே உங்களுக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தை பற்றின சில விவரங்களை அனுப்புவோம். அதை வைத்து ஜெபிக்கணும். நீங்கள் எல்லா திங்கக்கிழமையும் எங்களோட சேர்ந்து குடும்ப ஜெபத்தில் நீங்கள் குடும்பமாக ஜெபிங்க. மற்ற நாளெல்லாம் நீங்களும் குடும்பமாக கூடி ஜெபிக்கணும். சரியா? சரி, இப்போ இன்றைக்கு ஒரு வேத வசனம் உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். அடிக்கடி இந்த வசனத்தை வைத்து நான் பேசி இருக்கிறேன், உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 30வது 31வது வசனம். அப்போஸ்தலர் 16:31, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்க விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்படுவார்கள். இது வாக்குத்தத்தம். உங்க கணவர் ரட்சிக்கப்படுவார், பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவாங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். இது ஆண்டவருடைய நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இதை வைத்து ஜெபிங்க. அந்த சகோதரி கண்ணீரோடு ஜெபிச்சதுனால பார்த்தீங்களா, கணவர் ஆண்டு சந்தித்து ரட்சித்துட்டாரு. அதே மாதிரி நீங்க உங்க குடும்பத்தாருக்காக பாரம் எடுத்து ஆண்டவரை ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், கணவர் உடன் பிறந்தவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க, கட்டாயம் அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. இதே மாதிரி சாட்சியா இருப்பாங்க. இப்ப ஜெபிக்கலாமா? உங்க ஜெப குறிப்புகளையும் ஆண்டோடைய பாதத்துல வச்சிருங்க, ஆண்டோடைய சமூகத்துல வச்சிருங்க. இப்ப கருத்தா அப்படியே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். ஆண்டவரே, கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி, நீயும் உன் வீட்டாரை ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், எங்க வீட்டில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். கருத்தை அவங்கள சொல்லி ஜெபிங்க பார்க்கலாம். ஜெபிங்க. இன்னைக்கு அப்படியே கண்களை மூடுங்க, ஜெபிங்க. என்ன ரட்சித்ததற்காய் ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்கு தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நீயும் உன் வீட்டாரை ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். என் குடும்பத்துல ரட்சிக்கப்படாத இவங்களை தொடுங்க, இவங்களை தொடுங்க, இவங்களை ரட்சிங்க, எல்லாரும் ரட்சிக்கப்படணும். நாங்க குடும்பமா பரலோகத்துக்கு வரணும், யாருமே நாங்க கைவிடப்பட்டு விடக்கூடாது. ஆண்டவரை, என்ன ரட்சித்ததை போல நீர் வாக்கு கொடுத்தபடி எல்லாரும் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன். ரட்சிப்பை தடை பண்ணுகிற ஆவிகள் விலகட்டும். அவங்களுக்குள்ள இருக்கிற விலையேறப்பட்ட ஆத்மாவுக்காக சிலுவை சுமந்தீங்களே, ரத்தம் சிந்தினீங்களே, என் குடும்பமே ரட்சிக்கப்பட்ட சாட்சியா இருக்கணும். எங்க குடும்பம் ஒரு குட்டி மோட்சமா மாறணும். எங்க குடும்பத்துல நீங்க வந்து வாசம் பண்ணணும். எல்லாருமே உம்மை துதிக்கணும், உமக்கு நன்றி சொல்லணும், ஜெபிக்கணும். எங்க வீடு ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட, எங்க குடும்பத்தார் எல்லாரும் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க ரட்சிக்கப்படணும், எதிர் வீட்டில் உள்ளவங்க ரட்சிக்கப்படணும், எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும்ப்பா. நான் அவங்கள நேசிக்கிறேன், அவங்களுக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுக்காக நீங்க ரத்தம் சிந்தினீங்க. எங்க கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஆண்டவரே, என் நிமித்தம் இவங்களெல்லாம் தொடுங்க, ரட்சிங்க, மாற்றுங்க. நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, மனக்கண் திறக்கப்படட்டும், கட்டாயம் ரட்சிக்கப்படணும். இந்த வருஷத்துக்குள்ள என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டு சாட்சியா நிக்கணும். இயேசுவை மகிமைப்படுத்தணும். உங்களுடைய வாக்குத்தத்தம் எங்க வீட்டுல நிறைவேறணும், நிறைவேற்றுங்க. அதே மாதிரி எங்களுடைய கிராமத்துல, எங்க பட்டணத்துல, எங்களுடைய தேசத்துல நிறைவேறட்டும். எல்லாரும் ரட்சிக்கப்பட சத்தியத்தை அறிகிற அறிவு அடைய விரும்புகிறேன்னு சொன்னீங்களே, எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அவங்களை தொடுங்க, ரட்சிங்க, மாற்றுங்க ஆண்டவரே. கர்த்தர் செய்கிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்ப எங்களுடைய ஜெப குறிப்பை உங்களுடைய பாதத்துல வைத்திருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்துக்கான இந்த காரியத்துல இந்த வாரத்துல எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, தடைகளை மாற்றுங்க, எல்லா தேவைகளை சந்திங்க, ஆசீர்வதிங்க. எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். பதில் தந்துவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.
எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், இயேசுவின் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கெல்லாம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கு.
This program is sponsored by Brother Balraj and family, Tirunelveli. Happy birthday, Miss Janicia Ruby.
சங்கீதம் 20:4 படி கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனையையெல்லாம் நிறைவேற்றுவாராக.
Brother Babu Velinkiri and family, Chennai. Happy birthday, Brother Niranjan.
ஆதியாகமம் 21:22 படி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடே கூட இருக்கிறார்.
Mr. Arokya Suran and family, Chennai.
உபாகமம் 28:11 படி உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கர்த்தர் கட்டளையிடுவாராக.
Sister Archana and family, Guduvancheri, Chennai.
நீதிமொழிகள் 28:20 படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வசனத்திற்கேற்ற விதமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Brother Selvaraj and family, Nagercoil.
எரேமியா 33:6 படி கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவாராக.
Mrs. Violet Selvakumar and Miss Reba Siran, KGF.
யாத்திராகமம் 14:13 படி இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Epsi Santi and family, Kovilpatti.
2 கொரிந்தியர் 12:9 படி என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Leon Meditech System, Bangalore.
எண்ணாகமம் 23:23 படி யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Kirubamani Manickam and family, Chittoor.
ரோமர் 15:33 படி சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
Shobana Store, Coimbatore.
2 ராஜாக்கள் 3:17 படி நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
God bless you.